நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மான், காட்டுப்பன்றி போன்ற வனவிலங்குகள் அதிகமாக உள்ளன. அவற்றை சிலர் இறைச்சிக்காக வெடிவைத்து வேட்டையாடி வருகின்றனர். இந்நிலையில் குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையிலான வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது குன்னூர் மலைப்பாதையில் காட்டேரி பகுதியில் கார் ஒன்றினை சோதனை மேற்கொண்டனர். அப்போது காரில் வனவிலங்குகளை வேட்டையாட பயன்படுத்த தேவையான பொருட்களை பறிமுதல் செய்தனர். மேலும் காரில் வந்த ராமகிருஷ்ணன், ராஜன் ஆகிய இருவரை கைது செய்து விசாரணை நடத்தினர். அவர்கள் வனவிலங்குகளை வேட்டையாடி வந்ததை ஒப்புக்கொண்டனர். அவர்களிடமிருந்து வேட்டையாட பயன்படுத்த வைக்கப்பட்டிருந்த கத்தி போன்ற பொருட்கள் மற்றும் கார் உள்ளிட்டவற்றை குன்னூர் வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்கள் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இவரை நீங்களே எடுத்துருங்க.
சார் எடுத்துறேன்.
Photo 2 minutes video.
2 நிமிஷம் வீடியோ மட்டும்.
ஒரு நிமிஷம்.
நீ என்ன சொல்றது? பார்த்துக்கணும். இப்படி காத்தடிச்சா நிற்ப இது ஒன்று பார்த்துக்கிறேன். இதெல்லாம் விட்டுறேன்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.